இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். தமிழ்வினின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலை தொடர்ந்து சிக்கவுள்ள முக்கிய புள்ளிகள் அம்பலப்படுத்தும் NPP MP. Yazhpanam உள்ளிட்ட பல பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு. கெகல் பத்திரமே அதிரடி கைது. பதற்றத்தில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். வசதி படைத்தவனுக்கு ஒரு நீதி, சாதாரண குடிமக்களுக்கு ஒரு நீதி, அரசாங்கம் மீது விமர்சனம். இலங்கையில் ஒரே நாளில் 5680 பேர் கைது. ஒரு வருடத்திற்கு சிறை செல்ல போகும் கம்மன்பில இனவாத கருத்தின் விளைவு. வவுனியாவில் இருந்து அனுராதபுரத்திற்கு சென்ற லொரி விபத்து, மாணவி உட்பட இருவர் பலி. ட்ரம்புக்கு ஆபத்து நேர்ந்தால் அமெரிக்காவை ஆளப்போகும் நபர். தொடர்வன விரிவான செய்திகள். ரணில் விக்ரமசிங்க கைதானது எல்லா திருடர்களையும் வெளிக்காட்டியுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். கூட்டு சேர்ந்தவர்கள் எல்லாம் படிப்படியாக சிறை செல்ல போவது அவர்களுக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இளங்குமரன் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுக்களை இயக்கியவர்கள் இவர்கள் இன்று வெளிநாடுகளில் தங்கியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். புலனாய்வு பிரிவு மற்றும் காவல்துறை பிரிவை சுயாதீனமாக இயக்கிவிட்டிருக்கின்றோம். கடந்த காலமென்றால் அரசியல் அழுத்தம் காரணமாக இவ்வாறு செய்ய மாட்டார்கள். இவர்களின் கைதுக்கு பின்புல அரசியல்வாதிகளின் பெயர்கள் தெரியவரவுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கையுள்ளது. சட்டம் தன் கடமையை செய்யும் போது இந்த கூட்டங்கள் இல்லாமல் போய்விடும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். வடமாகாணம் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக இந்த திணைக்களம் வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையில் சூரியனின் தொடர்பான தன்னிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. இதன்படி இன்று நண்பகல் 12:10 அளவில் பத்தலங்குண்டுவ, மதவாச்சி, ஹொரவ பொத்தான மற்றும் கிண்ணியா பகுதிகளுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டல திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
கெஹல்பத்ர பத்மே போன்ற பாதாள உலக குழு தலைவர்கள் கைது செய்யப்பட்டதும் சில பதற்றமடைந்ததாக பிரதி அமைச்சர் மஹிந்த விஜயசிங்க தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கத்தில் எவருக்கும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் இந்த அரசியல் தரப்புகளுக்கு பாதாள உலக குழுக்களுக்கும் இடையிலான உறவு தகர்த்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதனால் அதிகாரிகள் தாங்கள் விரும்பியவாறு சுயாதீனமாக சட்டத்தை நடைமுறைப்படுத்த அவகாசம் கிடைக்க பெற்றுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழு தலைவர்கள் கைது செய்யப்பட்ட போது எவ்வித அரசியல் தலையீடுகளுமின்றி அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் அரசியல்வாதிகள் போலீஸ் விவகாரங்களில் தலையீடு செய்யாவிட்டால் எமது அதிகாரிகள் எந்தளவு திறமையானவர்கள் என்பது கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களின் கைது செய்யப்பட்ட விவகாரம் மூலம் அம்பலமாகியுள்ளமை என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தினால் ஒரு சில அரசியல்வாதிகள் பதற்றமடைந்துள்ளனர் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் வசதி படைத்தவனுக்கு ஆட்சி அதிகாரம் உள்ளவனுக்கும் ஒரு நீதியும் சாதாரண குடிமக்களுக்கு ஒரு நீதியும் உள்ளது என சம உரிமை இயக்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட செயற்பாட்டாளர் தர்மலிங்கம் கிருபாகரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ததும் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஜனநாயக போராட்டம் நடத்தினர். இந்த நாட்டில் பட்டலந்தை பிரச்சினை தொடர்ந்து சிறுபான்மையினரது பிரச்சினை வரை முன்னின்று உருவாக்கியவர் அவரே. குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் அவரது உடல்நிலையை காரணமாக காட்டி அவருக்கு பிணை வழங்கப்பட்டு விட்டது. இவ்வாறு 30 வருடங்களாக சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யலாம். ஆகவே வசதி படைத்தவனுக்கு ஆட்சி அதிகாரம் உள்ளவனுக்கும் ஒரு நீதியும் சாதாரண குடிமக்களுக்கு ஒரு நீதியும் உள்ள ஒரு நாடாக இந்த நாடு தற்பொழுது உள்ளது என தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 5680 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த தகவலை போலீஸ் ஊடக பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் 20 பேரும், சந்தேகத்தின் பெயரில் 815 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 315 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 210 பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 86 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 56 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4178 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தான் ஒருவரிடம் பிணை இல்லாமல் தடுப்பு காவலில் வைக்கக்கூடிய சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட இருப்பதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தன்னை ஒருவரிடம் சிறையில் அடைப்பதன் மூலம் தங்களை விமர்சிப்பதை நிறுத்த முடியும் என அரசாங்கம் நினைப்பதாக அவர் இதன்போது கூறியுள்ளார். குற்றப்புலனாய்வுத்துறை கமன்பிலவுக்கு எதிராக விசாரணையை ஆரம்பித்திருப்பதாக கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர சமீபத்தில் தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர் சந்திப்பொன்றில் கம்மன்பில தெரிவித்த கருத்து தொடர்பில் ஆகஸ்ட் 12ஆம் தேதியன்று பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த விசாரணை நடத்தப்படும் என குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் மன்றில் கூறியிருந்தனர். குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பல்வேறு சமூகங்களிடையே முரண்பாட்டை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை முன்னாள் அமைச்சர் கூறியதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹெரவ பொத்தானை கடகஸ்தியிலிய பிரதான வீதியில் உள்ள அலப்பத்தாவ சந்தியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவியொருவர் சாரதி ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக கெரபொத்தானை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஹொரோபொதானை மொரகேவ சிங்கள மகா வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் 10 வயது சிறுமியும் 27 வயதுடைய சாரதியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். ஹொரோபொதானை போலீஸ் பிரிவுக்கு மொரகேவ சந்தியிலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் அலப்பெத்தாவ பாலத்திற்கு அருகில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வவுனியாவிலிருந்து அனுராதபுரத்திற்கு கண்ணாடிகளை ஏற்றி சென்ற லொரியின் சாரதி உறங்கியமையினால் லொரி வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள பாலத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. ரித்திககவே மொரகேவ வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் 10 வயது மாணவி சதாசி விஹன்சா பாடசாலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் லொரி அவரை மோதியுள்ளது. லொரியில் 3 பேர் பயணம் செய்ததாகவும் சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துடல் மற்றும் ஒரு நபர் பலத்த காயங்களுடன் ஹொரபத்தானை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. உயிரிழந்த மாணவி மற்றும் சாரதியின் சடலம் வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பிலான விசாரணைகளை ஹொரபத்தானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் மிகப்பெரிய ஆபத்து நேர்ந்தால்தான் ஜனாதிபதி பொறுப்பை எடுக்க தயார் என அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி JD வான்ஸ் தெரிவித்துள்ளார்.
ட்ரம்புக்கு தற்போது 79 வயதான நிலையில் அவர் முழு உடல் தகுதியுடன் இருப்பதாகவும் சுறுசுறுப்புடன் கடமையாற்றி வருவதாகவும் வான்ஸ் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் மீதமுள்ள பதவிக்காலத்தை முழுமையாக நிறைவேற்றி அமெரிக்க மக்களுக்கு சிறந்த பணிகளை செய்வார் என தான் நம்புவதாகவும் வான்ஸ் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்பாராத நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ட்ரம்புக்கு நாள்பட்ட சிறை பற்றாக்குறை இருப்பதாகவும் அதனால் அவரது கால்கள் வீங்கிய நிலையில் இருந்ததாகவும் ஜூலை மாதம் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் தேர்தல் பிரசாரங்களில் ஈடுபட்ட போது அவர் 2 கொலை முயற்சிகளில் இருந்து தப்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை தொடர்ந்து சிக்கவுள்ள முக்கிய புள்ளிகள் அம்பலப்படுத்தும் NPP MP. Yazhpanam உள்ளிட்ட பல பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு. கெகல் பத்திரமே அதிரடி கைது. பதற்றத்தில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். வசதி படைத்தவனுக்கு ஒரு நீதி, சாதாரண குடிமக்களுக்கு ஒரு நீதி. அரசாங்கம் மீது விமர்சனம். இலங்கையில் ஒரே நாளில் 5680 பேர் கைது.
ஒரு வருடத்திற்கு சிறை செல்ல போகும் கம்மன்பில இனவாத கருத்தின் விளைவு. வவுனியாவில் இருந்து அனுராதபுரத்திற்கு சென்ற லொரி விபத்து, மாணவி உட்பட இருவர் பலி. ட்ரம்புக்கு ஆபத்து நேர்ந்தால் அமெரிக்காவை ஆளப்போகும் நபர்.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ்வினம் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.